வணக்கம் தோழிகளே. நாளை அமாவாசை என்று இந்த ஒரு செடி எப்படியாச்சும் உங்களோட வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. பணத்தடை கடன் தடை முற்றிலுமாக நீங்கும். மிகப்பெரிய அதிசயமும் வந்து நடக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே, எவ்வளோ தான் நீங்கள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வழிபாடுகள் எவ்வளோ நீங்கள் முயற்சி செஞ்சாலுமே இன்னும் ஒரு ரூபா கடனை கூட உங்களால் திருப்பி செலுத்த முடியலையா? மேலும் மேலும் உங்களால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் வருதே தவிர அதை அடைக்கிறதுக்கான வழி பிறக்கவே இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களா? அப்போது கண்டிப்பாக நாளைக்கு 19/11/2025 ஆண்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் இந்த ஒரு செடியை மட்டும் நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்தாலும் நாளை தினத்தில் கண்டிப்பாக மறுபடியும் ஒரு செடியை எடுத்துகிட்டு வந்து உங்களோட வீட்டில் வைங்க. அமாவாசையில் வைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசை அன்று இந்த ஒரு செடி உங்களோட வீட்டுக்கு வந்தாலே போதும், உங்களோட வீட்டுக்கு வர வேண்டிய லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாகவே அது கூடவே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு செடிக்கிட்ட உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடிய சக்தியும் வந்து இருக்குது. பாசிட்டிவ் விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நிரப்புறதுக்கான சக்தியும் இந்த ஒரு செடிக்கிட்ட வந்து இருக்குது. இப்போ வாங்க, அந்த செடி என்னது, அதனுடைய ஆற்றல் மற்றும் அதை நீங்கள் எப்படி வைக்கணுன்றதையும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். நாளை அமாவாசை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கற்பூரவள்ளி செடியை தான் உங்களோட வீட்டுக்கு வந்து கொண்டு வரணும். உங்களோட வீட்டில் ஆல்ரெடி கற்பூரவள்ளி செடி இருந்தாலுமே நாளை அமாவாசை தினத்தில் மறுபடியும் ஒரு புது செடி வெளியிலேருந்து எங்கேயாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்தோ இல்லை வாங்கிட்டு வந்தோ நீங்கள் உங்களோட வீட்டில் வைங்க. இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி உங்களோட வீட்டில் இருந்தால் நல்லதுக்கு மேலே நல்லது உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையும் இந்த ஒரு செடிக்கு வந்து இருந்துகிட்ருக்கு ஆன்மீக ரீதியாக. அதனால் கற்பூரவள்ளி செடி உங்களோட வீட்டில் ஏற்கனவே இருக்குக்கா ஆக்சுவலாக எங்களோட வீட்டில், ஆனாலுமே நாங்கள் இதே பிரச்சனை தான் இருக்கோன்றது நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. ஆல்ரெடி கற்பூரவள்ளி செடி உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க. ஆனால் நீங்கள் பொதுவாக அந்த கற்பூரவள்ளி செடி ஏதோ ஒரு நாளில் தான் வந்து வச்சுருப்பீங்க. கரெக்டாக அமாவாசை தினத்தில் வச்சுருப்பீங்களான்றது கண்டிப்பாக நீங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு முறை கற்பூரவள்ளி செடியை நீங்கள் அமாவாசை தினத்தில் கொண்டு வந்து வைங்களேன், உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய வீட்டுக்கு பணத்தடை, இப்போ உங்களோட வீட்டில் எந்தெந்த விஷயங்கள் வந்து பணம் வர்றதுக்கு உங்களுக்கு லட்சுமி தேவி வந்து உதவி பண்ணுறாங்களோ அதுக்கு ஏதோ ஒரு தடை வந்து இருந்துகிட்ருக்கும் இந்த நெகட்டிவ் எனர்ஜினால தான். அந்த தடைகளை அனைத்துமே வந்து நீக்கிறதுக்கு கற்பூரவள்ளி செடி அமாவாசையில் வரும்பொழுது பணத்தடை அனைத்துமே வந்து நீங்கும். அதுக்கப்புறம் கடன் தடை எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கும். கடன் தடைன்றது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த மாதம் எனக்கு சேலரி வரும், அதுலேருந்து நான் இந்த கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க, ஓகேங்களா? அதை நான் எப்படின்னா தீர்த்துடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த நீங்கள் முடிவு பண்ணி வச்சதுக்கு ஏதோ ஒரு தடையாக ஏதோ ஒரு இடைஞ்சலாக அந்த கடனை அடைக்க முடியாத அளவுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அந்த பணத்தை செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஸோ அந்த கடனை அடைக்கிறதுக்கான ஒரு தடையாக வந்து வேறு ஏதோ பிரச்சனை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வந்துடும். ஸோ இது எல்லாமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நாளை அமாவாசை தினத்தில் ஒரு கற்பூரவள்ளி செடியை கொண்டு வந்து வச்சு தான் பாருங்களேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் சக்தியானது, பாசிட்டிவ் விஷயமானது நிரம்பி வழியும். லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டிற்கு வந்து சேரும். உங்களுடைய வீட்டிலேயே முடிஞ்சால் என்ன பண்ணுங்கள், இதை நீங்கள் இந்த செடியை வச்சுட்டு அந்த ஒரு இலையை எடுத்து அந்த நீங்கள் கொண்டு வந்திருக்க செடியிலேருந்து ஒரு இலையை பறித்து அந்த இலையில இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சேர்த்து பண்ணுங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இலையை எடுத்து சுத்தமான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், என்னுடைய அதாவது உங்களுடைய பேரை எழுதிட்டு அதில் உங்களுடைய பணத்தடை கடன் தடை அனைத்துமே விலக வேணும்னு சொல்லிட்டு அந்த இலையில வந்து எழுதிட்டு என்ன பண்ணுங்கள், அதை உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. அப்படி சப்போஸ் நாளை தினத்தில் பூஜை அறையில் வந்து வைக்க முடியாதவர்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட வீட்டு வாசலில் ஒரு சின்ன தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து வச்சுருங்க. இந்த ரெண்டுத்தில் நீங்கள் எது பண்ணியிருந்தாலுமே அது உங்களுக்கு நல்ல பலனை தான் வந்து பெற்றுத்தரும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமும் கூட. அந்த செடியை வைக்கிறது இல்லாமல் அது கூட நீங்கள் இதையும் சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் நாளை அமாவாசை தினத்தில். சரிக்கா, இந்த செடியை இப்போ கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. அடுத்தது நீங்கள் இந்த செடியை வைக்கிறதுக்கு ஏதாச்சும் பர்டிகுலர் நேரம் ஏதாச்சும் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாகவும் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த செடியை வந்து உங்களுடைய வீட்டில் அமாவாசை பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களோட வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு நீங்கள் இப்போ மத்தியானம் 12 மணிக்கு பூஜை பண்ணுவீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த செடியை கொண்டு வந்து உங்களோட வீட்டில் நட்டு வச்சுட்டு அந்த இலையை பறித்து இந்த வழிபாடு விஷயத்தை வந்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த எதுக்காக குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யணுன்றது நான் சொல்கிறேன்னா, பொதுவாகவே அமாவாசை தினம்ன்றது நம்மளுடைய முன்னோர்களோட ஆசை நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். நம்மளோட முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய நாள். அப்போது வரும்பொழுது அவர்களுடைய ஆசி, நம்ம படுற கஷ்டம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவர்களும் சில அருள் புரிவாங்க. ஆனால் அந்த அருள் நம்மளுக்கு வராத அளவுக்கும் அந்த அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்காத அளவுக்கு நம்மளோட வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி நிரம்பி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி அவங்க வரக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு முன்னாடியே இந்த கற்பூரவள்ளி செடியை நீங்கள் கொண்டு வந்துட்டு நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதற்கப்புறம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு முன்னோர்கள் உங்களுடைய வீட்டிற்கு ஆசீர்வாதம் பண்ண வரப்ப உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமும் உங்களுடைய வீட்டிற்கு எந்த விதமான நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த தடைகள் எல்லாமே வந்து போயிட்டு அந்த ஆசீர்வாதமானது உங்களுடைய வீட்டிற்கும் சரி உங்களுடைய வீட்டு நபர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். அதனால தான் நீங்கள் நாளைய தினத்தில் அமாவாசை பூஜை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செடியை கொண்டு வந்துட்டு இந்த விஷயத்தை செஞ்சுருங்க. சரி, இது வந்து ஒரு பூஜை செய்கிறவங்களுக்கு. இல்லாட்டி அக்கா நான் வந்து எங்களோட வீட்டில் அமாவாசை பூஜைலாம் செய்ய மாட்டேங்க்கா, நாங்கள் இதை எப்படி பண்ணணும், எந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கடன் தீர்றதுக்கும் பண பிரச்சனை தீர்றதுக்கும் வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை பூஜை செய்யாத நபர்கள் நீங்கள் மதியம் 12 மணிக்குள்ளே வந்து கண்டிப்பாக அந்த செடியை உங்களோட வீட்டிற்கு கொண்டு வந்துடணும். இது என்னக்கா மதியம் 12 குறிப்பிட்டு ஏன் அவ்வளோ முக்கியமாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மதியம் 12 மணின்றது எல்லோருடைய வீட்லேயும் சரி, பூஜை பண்ணுறவங்க, கடை வச்சுருக்கவங்க பொதுவாகவே அந்த நேரத்தில் தான் வந்து அவங்களோட வீட்டில் திருஷ்டி கழிப்பாங்க. எல்லோரும் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் உடைப்பாங்க, அந்த எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் தேங்காயெலாம் உடைச்சி வழிபாடு செய்வாங்க. அது என்னென்னா அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டியே வந்து மதியம் உச்சி, அந்த உச்சி வெயில்னு சொல்லுவாங்களா, உச்சி நேரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திருஷ்டி சுற்றி போடும்பொழுது அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், அதுக்கப்புறம் எல்லா விதமான கெடுதல்கள், வேறு எந்தெந்த நெகட்டிவ் விஷயம் இருக்கோ அது எல்லாமே அந்த நேரத்தில் நம்ம பண்ணும்பொழுது எல்லாமே கழிஞ்சு போகிறதுன்றது ஒரு ஐதீகம். அது நிறைய பேர் வீட்டில் பண்ணுவாங்க, உங்களோட வீட்லேயும் பண்ணக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். ஸோ இந்த நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் செடியை கொண்டு வந்துட்டு உங்களோட வீட்டில் வச்சுட்டு அந்த மாதிரி செடியில் வந்து எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணத்தடை தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டும் பொழுது நீங்கள் அந்த பூஜை மேபி இந்த மாதிரி உடைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, அதாவது பூசணிக்காயில் உடைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் வச்சதுக்கப்புறம் 12 மணிக்குள்ளாரன்னு அந்த செடியை கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த கழிப்போடு சேர்த்து திருஷ்டியோடு சேர்த்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களும் எல்லாமே வந்து நீங்கிரும். மற்றும் அந்த அந்த 12 மணிக்குள்ளே உங்களோட வீட்டுக்கு வர்றதுன்றதும் மிகப்பெரிய ஒரு ஒரு தெய்வீக சக்தியும் வந்து கொண்டிருக்குன்றது தான் உண்மையான விஷயமும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 12 மணிக்குள்ளாரவே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி செடியை வந்து கொண்டு வந்துருங்க. ஆல்ரெடி உங்களோட வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருந்தாலுமே நாளை அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக வைங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்கள், உங்களுக்கு பலன் கட்டாயமாக வந்து கிடைக்கும். ஓகே தோழிகளே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். மறுபடியும் உங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரவோ இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அது வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்கான வீடியோவும் நான் போஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுறேன். நன்றி.